திருச்சி தென்றல் நகர் கிளை நூலகத்தில் ஐம்பத்தேழாவது நூலக வார விழா நேற்று நவம்பர் இருபத்து நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை மிகச் சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்த்தாய் வாழ்த்தோடு நிகழ்வு இனிதே தொடங்கியது. இதில் வாசகர் வட்டம் யோகா பேராசிரியர் திரு ஸ்ரீனிவாஸ் அவர்கள் வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். முனைவர் திரு ஐயம்பிள்ளை அவர்கள் தலைமை உரை ஆற்றினார்கள். புனித அந்தோனியார் மெட்ரிக் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் திரு கிருஷ்ணன் அவர்கள், வாசகர் வட்டத்தை சார்ந்த திரு கவுஸ் முஹையதீன் மற்றும் முன்னாள் திஹிந்து ஆசிரியர் திரு சையது முதஹர் அவர்கள் முன்னிலை உரை ஆற்றினார்கள். சிறப்பு அழைப்பார்கள் டாக்டர் லாவண்யா மற்றும் டாக்டர் கிருத்திகா சக்தி வாழ்த்துரை வழங்கினார்கள். திருச்சி கே கே நகரை சுற்றியுள்ள மூன்று பள்ளிக்கூடங்களில் மாணவ மாணவியர்களுக்கு போட்டித் தேர்வுகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற நூற்று இருபது மாணவ கண்மணிகளுக்கு சான்றிதழ்களும் புத்தகமும் பரிசாக வழங்கப்பட்டது. ஐயப்ப நகர் வாசகர் வட்டத்தை சார்ந்த அன்பு உள்ளங்கள் நிகழ்வை மேலும் சிறப்பாக்கினார்கள். அரங்கம் கொள்ளாத அளவிற்கு மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், வாசகர் வட்ட அன்பர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டார்கள். நிகழ்வை யோகா பேராசிரியர் திருமதி முருகேஸ்வரி ஸ்ரீனிவாஸ் தொகுத்து வழங்கினார்கள். நிகழ்வின் நிறைவாக நூலகர் திருமதி ஷகிலா பேகம் அவர்கள் நன்றியுரை ஆற்றினார்கள். நாட்டுப்பண்ணுடன் நிகழ்வு இனிதே நிறைவு பெற்றது. வாழ்க வளமுடன். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.